நடிகை sneha தமிழ் சினிமாவில் அழகில் நடிப்பில் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகை. இயக்குனர் மணிரத்னத்திடம் உதவி இயக்குனராக பணி செய்த சுசி கணேஷ் இயக்கிய முதல் படம்தான் விரும்புகிறேன். இந்த படத்தில் நடிகர் பிரசாந்த் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த படத்தில்தான் sneha தமிழ் சினிமாவிற்கே அறிமுகமானார். இவரது யதார்த்தமான அழகும் இயல்பான நடிப்பும் முதல் படத்திலேயே ரசிகர்களின் கவனத்தை மிகவும் ஈர்த்தது. அடுத்தடுத்த படங்களில் நடித்த sneha முன்னணி நடிகையாக மாறினார். நல்ல நல்ல கேரக்டர்களை தேர்வு செய்து நடித்தார். ஆனந்தம், பம்மல் கே சம்பந்தம், வசூல் ராஜா MBBS, Vaseegara, autograph, பிரிவோம் சந்திப்போம், போஸ், ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு போன்ற பல படங்களில் நடித்து அசத்திவிட்டார். தமிழ் சினிமாவில் 40 ஆண்டுகளுக்கு முன் புன்னகை அரசி என்ற பட்டம் பெற்ற ஒரே நடிகை KR Vijaya தான். அவருக்கு பிறகு புன்னகை அரசி sneha என்ற பட்டம் இவருக்கு தான் கிடைத்தது. ஒரு கட்டத்தில் நடிகர் ஸ்ரீகாந்துடன் இவர் இணைந்து கிசுகிசுக்கப்பட்டார். இருவரும் நிச்சய திருமணம் செய்து கொள்வார்கள் என்றும் பேசப்பட்டது. குறிப்பாக பார்த்திபன் கனவு, ஏப்ரல் மாதத்தில் போஸ் படங்களில் நடித்தபோது ஸ்ரீகாந்த் sneha இருவரும் தீவிரமாக காதலிப்பதாகவும் தகவல்கள் பரவியது. ஆனால் அச்சமுண்டு அச்சமுண்டு படத்தில் பிரசன்னா sneha நடித்தபோது இருவருக்கும் ஏற்பட்ட பழக்கம் நட்பாகி ஒரு கட்டத்தில் அதுவே காதலாகவும் மாறியிருக்கிறது. பின்னர் இருவரும் தங்களது பெற்றோர் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டனர். இப்போது ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். டிவி ஷோக்களில் sneha பங்கேற்கிறார். அவ்வப்போது வேலைக்காரன், பட்டாஸ் போன்ற பல படங்களிலும் நடித்திருக்கிறார். இப்போது மீண்டும் விஜயுடன் வசீகரா படத்திற்கு பிறகு கோட் படத்திலும் sneha நடித்து வருகிறார். சமீபத்திய ஒரு நேர்காணலில் சினிமா விமர்சகர் செய்யாறு பாலு கூறுகையில், செல்வராகவன் இயக்கத்தில் புதுப்பேட்டை என்ற படத்தில் விலைமாது கேரக்டரில் sneha நடித்திருப்பார். ஒரு கட்டத்தில் இந்த கேரக்டரில் sneha நடிப்பது குறித்து பொதுவெளியில் கடும் விமர்சனங்களை எழுந்தன. ஆனால் இந்த படத்தில் நடிக்க ஏன் ஒத்துக்கிட்டேன் என கதறி அழுதிருக்கிறார் sneha. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்போது அவருடன் இருந்த நடிகர் தனுஷ் இந்த கேரக்டர் நிச்சயம் ஒரு நல்ல பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று ஆறுதல் கூறியிருக்கிறார். அந்த படத்தின் ஹீரோ தனுஷ் தான். அவர் கூறியது போலவே sneha நடிப்பும் பேசப்பட்டது என்று கூறியிருக்கிறார் செய்யாறு பாலு. நடிகை sneha வை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.